MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஓமவல்லி பொடி கசாயம் தயாரிப்பது பற்றியும் அந்த ஓமவல்லி பொடி கசாயத்தின் மருத்துவ பலன்கள் பற்றியும் பார்க்கலாம். ஓமவல்லி இலை நாலஞ்சு இலை போதும், சட்டென பறந்துவிடும் சளி தொல்லைகள். ஓமவல்லி ஓமவல்லி இலையிலிருந்து சாறு எடுத்து சர்க்கரையுடன் கலந்து நெற்றியில் பற்று போடலாம். இதனால் ஜலதோஷம், தலைவலி நீங்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கூட தீர்ந்துவிடும். அதிகப்படியான கபம் பிரச்சனை இருப்பவர்கள் ஓமவல்லி இலையை அரைத்து நீரில் கலந்து கொதிக்க வைத்து ஏலக்காய், கிராம்பு, ஒரு ஸ்பூன் தேன் கலந்து மூன்று நாள் தினமும் இரண்டு வேளை குடித்து வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஓமவல்லி இலையை தண்ணீரில் சேர்த்து சுட சுட ஆவி பிடித்தாலும் நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த ஓமவல்லி இலையை ஒரு டம்ளர் நீரில் கொதிக்க வைத்து சிறிது பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வந்தாலும் கூட நல்ல நன்மை கிடைக்கும். இந்த இலையின் சாறு எடுத்து சர்க்கரை கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் சளி, இருமல் பிரச்சனை தீரும். தலைவலிக்கு இலையை கசக்கி தலையில் தடவலாம். குழந்தைகளுக்கு சளி, இருமல் ஏற்படும் போது ஓமவல்லி எனப்படும் கற்பூர வல்லி இலையின் சாற்றை குழந்தைகளின் மார்பு பகுதியில் மென்மையாக தடவி விடலாம். அதேபோல வயிறு உப்பி மலம் சரியாக வெளியேறாமல் இருக்கும் குழந்தைகளுக்கு இதன் இலைச்சாற்றை வெதுவெதுப்பான நீரில் கலந்து கொடுக்கலாம். இலைச்சாறு சற்று காரமாகத்தான் இருக்கும் என்பதால் தேன் கலந்து சாப்பிடலாம். சரி, இப்போது ஓமவல்லி பொடி கசாயம் தயாரிப்பது எப்படி என்று பார்க்கலாம். இந்த கற்பூரவல்லி இலைகளை கசாயம் போல தயாரிக்கலாம். அதாவது கொத்தமல்லி விதை, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றை எடுத்து மிக்சியில் போட்டு அரைத்து பொடித்து கொள்ள வேண்டும். பிறகு ஒரு வாணலியில் இரண்டு கப் தண்ணீரை ஊற்றி ஒரு கைப்பிடி கற்பூர இலைகளை சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு மிக்சியில் அரைத்த பொடிகளை கொதிக்கும் தண்ணீரில் சேர்த்து கொதிக்க விட்டு சுண்ட காய்ச்ச வேண்டும். இப்போது கற்பூரவல்லி கசாயம் தயார். இருமல், சளி, தொண்டை வலி போன்றவற்றுக்கு சிறந்த நிவாரணி கற்பூரவல்லி கசாயம். நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு மருத்துவ குறிப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.